Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தற்பொழுதைய ஒரு அண்மை செய்தி, அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வருகிற 5ஆம் தேதி நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பானது தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வருகிற 5ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் EPS தலைமையில் நவம்பர் 5ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு கூட்டம் நடைபெறும் என அதிமுக தலைமை அறிவித்திருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கூட்டத்தில் கலந்து கொள்ள அதிமுக தலைமை அறிவுறுத்தியிருக்கிறது. நவம்பர் 5 அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. செங்கோட்டையன் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்ட நிலையில் மாவட்ட செயலாளர்களை சந்திக்கிறார் EPS. இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் 5 அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து செய்திக்குறிப்பு வெளியாகி இருக்கிறது. நவம்பர் 5ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே நாளைய தினம், அதாவது 2ஆம் தேதி, கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த நிர்வாகிகள் அந்தந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் நாளைய தினம் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. 3 மற்றும் 4 ஆகிய 2 தேதிகளில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக அமைப்பு ரீதியிலான மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். காலை மற்றும் மாலை என இரு வேளைகளில் இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களின் அடிப்படையில் அதற்கு மறுதினம் 5ஆம் தேதி மாவட்ட செயலாளர்களோடு எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அதிமுகவுடைய உட்கட்சி பூசல் என்பது தற்போது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக தேவர் குரு பூஜை அன்று நடந்த நிகழ்வு தொடர்பாக அதன் தொடர்ச்சியாக தேவர் குரு பூஜை அன்று OPS, TTV, Sasikala, Sengottaiyan சந்திப்பு, அதன் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கம், எடப்பாடி பழனிசாமி மீது சரமாரியான குற்றச்சாட்டை முன்வைத்த செங்கோட்டையன், அதன் தொடர்ச்சியாக பொதுக்குழுவினுடைய முடிவே இறுதி முடிவு, பொதுக்குழுவுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம் என கடந்த இரு தினங்களாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் அனைத்தும் அதிமுகவை சுற்றியே நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கட்சியினுடைய கொள்கை மற்றும் கோட்பாடுகளுக்கு உட்பட்ட வகையில் அனைத்து நிர்வாகிகளும் நடந்து கொள்ள வேண்டும். கட்சியினுடைய விதிமுறைகளுக்கு மாறாக எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. கட்சி நிர்வாகிகளுடைய பணி என்பது முழுக்க முழுக்க கட்சி வளர்ச்சி பணியாக மட்டுமே இருக்க வேண்டும் உள்ளிட்ட அறிவுரைகளை வழங்குவதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 2ஆம் தேதி பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டம், 3 மற்றும் 4 ஆகிய 2 தேதிகளில் அதிமுகவினுடைய அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம், அதன் தொடர்ச்சியாக 5ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் என இந்த அடுத்து வரக்கூடிய 4 தினங்களிலும் அதிமுக ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட 130க்கும் அதிகமான தொகுதிகளில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது தொடர்பாகவும் 5ஆம் தேதி நடைபெறக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சங்கீதா.
முழு விவரங்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.